வணக்கம். ஞானம் ஒரு சக்தி என்ற எங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒரு அறியப்படாத பூனை எங்கிருந்து வந்தது என்று தெரியாமல் உங்கள் வீட்டு வாசலை திரும்ப திரும்ப தாண்டுகிறதா? ஒரு முறை, இரண்டு முறை, பல முறை. முதலில் இது ஒரு சாதாரண நிகழ்வாக தோன்றலாம். ஆனால் அது நிற்காமல் தொடரும்போது ஒரு கேள்வி மனதில் எழுகிறது. இது ஒரு விலங்கின் வருகை மட்டுமா, அல்லது இயற்கை உங்களுக்கு ஒரு ஆழமான செய்தியை அனுப்புகிறதா? உங்கள் வீட்டில் உள்ள ஆற்றல் அதை ஈர்க்கிறதா, அல்லது உங்கள் மூதாதையர்கள் உங்களிடம் ஏதாவது சொல்ல விரும்புகிறார்களா? இந்த மர்மத்தை புறக்கணிக்காதீர்கள். ஏனென்றால் நான் இன்று உங்களுக்கு சொல்லப்போவது உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும். இது ஒரு பூனையின் கதை மட்டுமல்ல, இது உங்கள் எதிர்காலத்தின், உங்கள் வீட்டின் மகிழ்ச்சியின் மற்றும் உங்கள் செயல்களின் கண்ணாடி. இந்த கட்டுரையின் இறுதி வரை என்னுடன் இருங்கள், ஏனென்றால் இன்று நீங்கள் பெறும் அறிவு விலைமதிப்பற்றது. இந்த மர்மத்தின் அடுக்குகளை ஒவ்வொன்றாக அவிழ்ப்போம். நம்மை சுற்றியுள்ள வாழ்க்கை, இந்த இயற்கை, இந்த அண்டம் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னால் ஒரு காரணம் மறைந்துள்ளது. நாம் சாதாரண மனிதர்கள் நம் அன்றாட வாழ்க்கையில் மிகவும் மூழ்கியிருப்பதால் இந்த சிக்னல்களை நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. நாம் தர்க்கம் மற்றும் அறிவியலின் உலகில் வாழ்கிறோம். அங்கு ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. ஆனால் நம் கண்களுக்கு அப்பால் ஒரு உலகம் உள்ளது. அது ஆற்றல் உலகம், அறிகுறிகளின் உலகம், ஆன்மீக உலகம். நம் பண்டைய இந்து மதத்தில், நம் சாஸ்திரங்களில் இந்த உலகின் ரகசியங்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே வெளிப்படுத்தப்பட்டன. மேலும் இந்த ஆன்மீக உலகின் ஒரு முக்கிய பகுதி நம்மை சுற்றியுள்ள விலங்குகள். பசு, நாய், காகம், எறும்பு மற்றும் பூனை. இவை வெறும் விலங்குகள் அல்ல, இவை தூதுவர்கள். இவை வரவிருக்கும் நல்ல அல்லது கெட்ட நேரங்களைப் பற்றி அவ்வப்போது நம்மை எச்சரிக்கும் கண்ணுக்கு தெரியாத சக்தியின் தூதர்கள். இன்று நாம் ஒரு பூனையை பற்றி பேசுகிறோம். ஒரு சுதந்திரமான, மர்மமான மற்றும் வலுவான ஆறாம் அறிவு கொண்ட ஒரு விலங்கு. எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை ஒரு பூனைக்கு முன்கூட்டியே தெரியும். அது எதிர்மறை மற்றும் நேர்மறை ஆற்றலை உடனடியாக அடையாளம் காணும். அதனால்தான் ஒரு பூனை உங்கள் வீட்டை அதன் வீடாக மாற்ற முயற்சிக்கும் போது, உங்கள் கதவை திரும்ப திரும்ப தட்டும்போது அதை ஒரு தற்செயல் நிகழ்வாக நினைத்து மறந்து விடாதீர்கள். இது ஒரு ஆழமான அறிகுறி. இது நீங்கள் நிறுத்தி சிந்தித்து புரிந்து கொள்ள ஒரு அழைப்பு. முதலாவதாக, ஒரு பூனை எந்த தெய்வத்துடன் தொடர்புடையது என்பதை புரிந்து கொள்வது அவசியம். நம் மதத்தில் பூனை தேவி சஷ்டியின் வாகனம் என்று கருதப்படுகிறது. தேவி சஷ்டி கார்த்திகேயனின் மனைவியான காத்யாயனியின் ஒரு வடிவம் என்று நம்பப்படுகிறது. அவள் குழந்தைகளை பாதுகாக்கும் தெய்வம். அவள் குழந்தைகளுக்கு ஆரோக்கியம், நீண்ட ஆயுளை மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை அளிக்கிறாள். ஒரு வீட்டில் குழந்தைகள் இருக்கும்போது ஒரு பூனை வந்து அமைதியாக உட்கார்ந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை என்றால் அது மிகவும் நல்ல சகுனம் என்று கருதப்படுகிறது.
இதன் பொருள், தேவி ஷஷ்டியின் அருளே அந்த வீட்டிலும் அந்த வீட்டின் குழந்தைகளிடமும் உள்ளது.
அந்த பூனை அந்த வீட்டையும் குழந்தைகளையும் எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து பாதுகாக்க வந்திருக்கிறது. அவள் தேவியால் அனுப்பப்பட்ட ஒரு காவலர் போன்றவள். எனவே அடுத்த முறை ஒரு பூனை உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் குழந்தைகளை சுற்றி வரும்போது அதை விரட்டாதீர்கள். அதை கவனமாக பாருங்கள். அது அமைதியாக இருக்கிறதா? குழந்தைகளை பார்த்து பாசத்துடன் முணுமுணுக்கிறதா? ஆமெனில் உங்கள் வீடும் குழந்தைகளும் தெய்வீக பாதுகாப்பில் இருப்பதாக புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு ஆசிர்வாதம். ஆனால் கதை இத்துடன் முடிவடையவில்லை. இது மர்மத்தின் ஒரு பக்கம் மட்டுமே. பூனை தேவி சஷ்டியுடன் மட்டுமல்ல, செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மியுடனும் தொடர்புடையது. ஆனால் இங்கே ஒரு பெரிய முரண்பாடு உள்ளது. புரிந்து கொள்ள மிகவும் அவசியமான ஒரு பெரிய மர்மம் உள்ளது. பொதுவாக தீபாவளி இரவில் ஒரு பூனை வீட்டிற்குள் நுழைந்தால் அது மிகவும் மங்களகரமானது என்று நம்பப்படுகிறது. இது லக்ஷ்மி தேவியின் வருகையின் அறிகுறி. அன்று ஒரு பூனையை காண்பது செல்வம் மற்றும் செழிப்பு வருவதற்கான நேரடி அறிகுறி. ஆனால் இது ஒரு பெரிய ஆனால். அதே பூனை உங்கள் வீட்டிற்கு தினமும் வரத் தொடங்கினால், உங்கள் வீட்டில் உள்ள பாலை குடித்தால் அல்லது சமையலறையில் வைத்திருக்கும் உணவை சாப்பிட்டு எச்சில் செய்தால் அது ஒரு கெட்ட சகுனம் என்று கருதப்படுகிறது. இது வறுமையின் அறிகுறியாக இருக்கலாம். உங்கள் வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றலும் செழிப்பும் குறைந்து வருகிறது என்று இது பொருள்படும். உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தங்கவில்லை. பூனை திருட்டுத்தனமாக வந்து உங்கள் உணவை எச்சில் செய்வது போல் நீங்கள் சேமித்த செல்வம், உங்கள் கடின உழைப்பின் வருமானம் வீணான வேலைகளில் செலவிடப்படும். நோய்கள், தேவையற்ற சர்ச்சைகள் அல்லது சில ஏமாற்றங்களால் உங்கள் பணம் தண்ணீரை போல் செலவாகும். எனவே இது என்ன முரண்பாடு என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள். ஒரு புறம் பூனை லக்ஷ்மியின் சின்னம், மறுபுறம் வறுமையின் சின்னம். இந்த மர்மத்தை எப்படி புரிந்து கொள்வது? புரிதலுக்கான திறவுகோல் பூனையின் நடத்தை மற்றும் அது வரும் நேரத்தில் மறைந்துள்ளது. ஒரு பூனை உங்கள் வீட்டின் முற்றத்திற்கு மட்டும் வந்தால், வெளியே உட்கார்ந்து அமைதியாக இருந்தால் அது மங்களகரமானது. இது வெளிப்புற எதிர்மறை ஆற்றலை உங்கள் வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுக்கிறது. அது ஒரு கவசம் போல செயல்படுகிறது. ஆனால் அது வீட்டிற்குள் நுழைந்து, குறிப்பாக சமையலறையில் சென்று பொருட்களை கவிழ்த்து உணவை எச்சில் செய்தால் அது ஒரு எச்சரிக்கை. இது உங்கள் வீட்டில் ஒரு வாஸ்து குறைபாடு இருப்பதற்கான அறிகுறி அல்லது உங்கள் செயல்களில் சில தவறுகள் நடந்து கொண்டிருப்பதால் லக்ஷ்மி உங்களை தவிர்த்து வருகிறார். இப்போது உங்கள் மனதில் ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைப்பை பற்றி பேசுவோம். பூனை தெய்வங்களுடன் மட்டும் தொடர்புடையதல்ல. ஒரு பூனைக்கும் நமது மூதாதையர்களுக்கும், அதாவது நம் முன்னோர்களின் ஆத்மாக்களுக்கும் தொடர்பு உண்டு. நம் சாஸ்திரங்கள் நம் முன்னோர்கள் நம்மிடம் ஏதாவது சொல்ல விரும்பும் போதோ அல்லது அவர்கள் திருப்தி அடையாத போதோ ஏதேனும் ஒரு விலங்கின் மூலம் நம்மை அடைய முயற்சிக்கிறார்கள் என்கின்றன. காக்கையும் நாயும் இதற்கு மிகவும் பொதுவான உதாரணங்கள்.
ஆனால் பூனையும் இந்த சங்கிலியில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு பூனை உங்கள் வீட்டிற்கு திரும்ப திரும்ப வந்து மிகவும் அமைதியாகவும் சோகமாகவும் காணப்பட்டால் அல்லது உங்களை தொடர்ந்து பார்த்தால் உங்கள் முன்னோர்கள் உங்களிடம் ஏதாவது கேட்க வாய்ப்புள்ளது. அவர்கள் பசியாகவோ தாகமாகவோ இருக்கலாம் அல்லது அவர்களின் சில ஆசைகள் நிறைவேறாமல் இருந்திருக்கலாம். அவர்கள் ஒரு பூனையின் உருவத்தில் வந்து உங்களிடமிருந்து உணவையும் தண்ணீரையும் எதிர்பார்க்கிறார்கள்.
உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் ஸ்ராத்தம், தர்ப்பணம் அல்லது தானம் செய்ய வேண்டும் என்பதற்கான அறிகுறி இது. அமாவாசை அல்லது பித்ருபக்ஷத்தின் போது நீங்கள் பிராமணர்களுக்கு உணவளித்து ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். அந்த பூனையை விரட்டாமல் அதற்கு மரியாதையுடன் உணவும் தண்ணீரையும் கொடுங்கள். அவ்வாறு செய்வதால் உங்கள் முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடையும். மேலும் அவர்கள் உங்களை முழுமையாக ஆசீர்வதிப்பார்கள். அவர்களின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கையில் பல தடைகள் தானாகவே நீங்கிவிடும். இது புரிந்து கொள்ள மிகவும் அவசியமான ஒரு பரிவர்த்தனை. நாம் நம் முன்னோர்களுக்கு என்ன கொடுக்கிறோமோ அது 1000 மடங்காக நமக்கு திரும்ப வரும். பூனையின் நிறம் மற்றும் அதன் மர்மங்கள். இப்போது நாம் இந்த மர்மத்தை இன்னும் ஆழமாக்குவோம். பூனையின் நிறத்தை பற்றி பேசுவோம். ஒவ்வொரு நிறப்பூனையும் அதன் சொந்த தனித்துவமான சிக்னலை கொண்டுள்ளது. ஒரு கருப்பு பூனை உங்கள் வீட்டிற்கு திரும்ப திரும்ப வரும்போது மக்கள் அடிக்கடி பயப்படுகிறார்கள். கருப்பு பூனை துரதிருஷ்டம், மாந்திரிகம் மற்றும் எதிர்மறை சக்திகளுடன் தொடர்புடையது. இது சனியின் மற்றும் ராகு போன்ற கிரகங்களின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. இந்த நம்பிக்கை ஓரளவிற்கு சரியானதும் கூட. ஒரு கருப்பு பூனை அடிக்கடி வீட்டிற்கு வருவது உங்கள் வீட்டில் யாருடைய கெட்ட கண் பட்டிருக்கிறது அல்லது ஒரு எதிர்மறை சக்தி உங்கள் வீட்டிற்குள் நுழைய முயற்சி செய்கிறது என்பதை குறிக்கலாம். வரவிருக்கும் ஆபத்து, நோய் அல்லது பண இழப்பு ஆகியவற்றின் அறிகுறியாகவும் இது இருக்கலாம். ஆனால் இங்கும் ஒரு மறுபக்கம் உள்ளது. தாந்திரிக சாஸ்திரத்தில் கருப்பு பூனை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சும் அற்புதம் அது. அந்த கருப்பு பூனை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்ற வந்திருக்கலாம். அது உங்கள் வீட்டின் எதிர்மறையை எடுத்துக்கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பாக வைத்திருக்கலாம். அது கண்ணுக்குத் தெரியாத கவசம் போல உங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கலாம். அப்படியானால் ஒரு கருப்பு பூனையின் வருகை நல்லதா கெட்டதா என்பது எப்படி அறிவது? இதற்கான விடை அதன் நடத்தையில் உள்ளது. கருப்பு பூனை வீட்டிற்குள் வந்து சண்டை போட்டால், பயங்கரமான ஒலிகளை எழுப்பினால் அல்லது உங்கள் பாதையை கடந்தால் அது நிச்சயமாக ஒரு கெட்ட சகுனம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் வழிபாட்டை அதிகரிக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் அனுமன் சாலிசா அல்லது மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
ஆனால் அதே கருப்பு பூனை உங்கள் வீட்டிற்கு வந்து ஒரு மூலையில் அமைதியாக உட்கார்ந்து அமைதியாக இருந்து யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை என்றால் அது உங்கள் பாதுகாவலர் என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நீதி மற்றும் தர்மத்தின் பாதையில் நடந்தால் சனியின் ராகுவின் தீய விளைவுகளை தணிக்கும் ஒரு பாதுகாப்பை அது உங்களுக்கு தருவதாகவும் ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறது. அத்தகைய பூனைக்கு கண்டிப்பாக உணவளியுங்கள். இது சனி மற்றும் ராகுவின் தீய விளைவுகளை அமைதிப்படுத்த ஒரு உறுதியான தீர்வாக இருக்கும்.
வெள்ளை, சாம்பல் மற்றும் பூனை எழும் சகுனங்கள். இப்போது வெள்ளை பூனையைப் பற்றி பேசலாம். வெள்ளை நிறம் தூய்மை, அமைதி மற்றும் நேர்மறையின் சின்னமாக கருதப்படுகிறது. ஒரு வெள்ளை பூனை உங்கள் வீட்டிற்கு வந்தால் அது மிகவும் நல்ல சகுனம். உங்கள் வாழ்க்கையிலிருந்து எதிர்மறையான காலம் முடிவுக்கு வரப்போகிறது என்பதற்கான அறிகுறி இது. உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் குடியேறும். தடைப்பட்ட வேலைகள் முடிவடையும். வீட்டில் நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருப்பவர்களின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படலாம். ஒரு வெள்ளை பூனையின் வருகை வீட்டில் நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை அதிகரிக்கிறது மற்றும் இது திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறியாகவும் உள்ளது. அதை வீட்டிலிருந்து ஒருபோதும் விரட்டக்கூடாது, மாறாக அன்புடன் வைத்திருக்க வேண்டும். ஒரு சாம்பல் அல்லது கலப்பு நிற பூனை உங்கள் வீட்டிற்கு வந்தால் அது ஒரு கலவையான அறிகுறி. இது வாழ்க்கையில் வரவிருக்கும் ஏற்றத்தாழ்வுகளை குறிக்கிறது. இதன் பொருள் வரவிருக்கும் காலத்தில் சில நல்ல செய்திகளும் சில சவால்களும் வரலாம். வாழ்க்கை ஒரு நேர்கோட்டில் செல்வதில்லை என்று அது உங்களை எச்சரிக்கிறது. எனவே ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் தயாராக இருங்கள். பூனையின் அழுகை மற்றும் பிரசவம். கவனிக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான அறிகுறி பூனையின் அழுகை. உங்கள் வீட்டின் அருகில் அல்லது உங்கள் வீட்டிற்குள் நுழைந்து ஒரு பூனை சத்தமாகவும் மிகவும் சோகமான குரலிலும் அழுதால் அது மிகவும் தீவிரமான மற்றும் கெட்ட சகுனம் என்று கருதப்படுகிறது. ஒரு பூனையின் அழுகை அந்த வீட்டில் உள்ள ஒரு உறுப்பினருக்கு வரவிருக்கும் ஒரு பெரிய ஆபத்து பற்றி தெரிவிக்கிறது என்று கூறப்படுகிறது. இது ஒரு விரும்பத்தகாத நிகழ்வு, ஒரு கடுமையான உடல்நிலை பிரச்சனை அல்லது ஒரு பெரிய துரதிர்ஷ்டத்தின் அறிகுறியாக இருக்கலாம். ஒரு பூனையின் ஆறாம் அறிவு மிகவும் வலிமையானது. மேலும் வரவிருக்கும் துரதிர்ஷ்டத்தை அது முன்கூட்டியே உணர்ந்து அதன் அழுகை மூலம் நம்மை எச்சரிக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் மனதை அமைதிப்படுத்தி கடவுளிடம் தஞ்சமடைந்து குடும்பத்தின் பாதுகாப்புக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதற்கு நேர்மாறாக ஒரு பூனை உங்கள் வீட்டில் குட்டிகளை பெற்றால் அது அதிர்ஷ்டத்தின் உச்சம். இதைவிட மங்களகரமான வேறு எதுவும் இருக்க முடியாது. இதன் பொருள் உங்கள் வீட்டின் ஆற்றல் மிகவும் நேர்மறையாகவும் புனிதமாகவும் இருக்கிறது. அந்த உயிரினம் அதன் குட்டிகளை பெற்றெடுக்க மிகவும் பாதுகாப்பான இடமாக உங்கள் வீட்டையே தேர்ந்தெடுத்துள்ளது. இது உங்கள் வீட்டில் விரைவில் ஒரு பெரிய நற்செய்தி வரப்போகிறது என்பதற்கான அறிகுறி.
இது செல்வம் மற்றும் செழிப்பு அதிகரிப்பு, குழந்தை பாக்கியம் அல்லது ஒரு பெரிய தடைப்பட்ட வேலை முடிவடைவதன் தெளிவான அறிகுறி. ஒரு பூனை குட்டிகளை ஈனும் வீட்டில் லக்ஷ்மி தேவி குடியிருப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் மகிழ்ச்சியும் செழிப்பும் தானாகவே ஈர்க்கப்படுகின்றன. அத்தகைய சூழ்நிலையில் தாய் பூனை மற்றும் அதன் குட்டிகளுக்கு உணவு மற்றும் பாதுகாப்பிற்கு சரியான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவைகளுக்கு சேவை செய்வதன் மூலம் நீங்கள் எண்ணற்ற புண்ணியத்தை பெறுவீர்கள். இப்போது இன்னும் சில ஆழமான விஷயங்களுக்கு வருவோம். சில சமயங்களில் ஒரு பூனையும் நடத்தை மிகவும் விசித்திரமாக இருக்கலாம். உதாரணமாக, வீட்டிற்குள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் உட்கார்வது அல்லது ஒரு குறிப்பிட்ட நபரிடம் மட்டும் செல்வது. இதையும் புரிந்து கொள்ளுங்கள்.
ஒரு பூனை வீட்டின் பிரம்மஸ்தானத்தில், அதாவது வீட்டின் நடுப்பகுதியில் வந்து உட்கார்ந்தால் உங்கள் வீட்டின் ஆற்றல் சமநிலையில் உள்ளது என்பதற்கான அறிகுறி. ஆனால் அது இருண்ட அல்லது குப்பைகளை வைத்திருக்கும் ஒரு மூலையில் ஒளிந்து கொண்டால் அது அந்த இடத்தில் எதிர்மறை ஆற்றல் குவிந்துள்ளது என்பதற்கான அறிகுறி. நீங்கள் உடனடியாக அந்த இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும், அங்கே கங்கை நீரை தெளிக்க வேண்டும் மற்றும் தூபம் காட்ட வேண்டும். ஒரு பூனை வீட்டிலுள்ள நோய்வாய்ப்பட்ட ஒரு உறுப்பினரிடம் மீண்டும் மீண்டும் சென்று உட்கார்ந்தால் அதற்கு இரண்டு அர்த்தங்கள் இருக்கலாம். ஒன்று, அது அந்த நபரின் நோயின் எதிர்மறை ஆற்றலை தன் மீது இழுக்கிறது, அவருக்கு உதவ முயற்சிக்கிறது, அல்லது அந்த நபரின் துன்பம் அதிகரிக்கப் போகிறது என்பதற்கான ஒரு கெட்ட சகுனமாகவும் இது இருக்கலாம். இதை தீர்மானிக்க நீங்கள் மற்ற சூழ்நிலைகளையும் உங்கள் விவேகத்தையும் பயன்படுத்த வேண்டும். மற்றொரு நம்பிக்கை என்னவென்றால், நீங்கள் தூங்கும்போது ஒரு பூனை வந்து உங்கள் தலையை நக்கினால் அது அரசாங்க விஷயங்களில் சிக்கிக்கொள்ளும் அறிகுறியாக இருக்கலாம். கால்களை நக்கினால் அது எதிர்காலத்தில் ஒரு சிறிய நோயின் அறிகுறியாக இருக்கலாம். மேலும் அது உங்கள் காலை தாண்டிச் சென்றால் அது ஒரு துன்பத்தின் வருகையின் அறிகுறியாக இருக்கலாம். இவை அனைத்தும் அனுபவம் மற்றும் கவனிப்பின் அடிப்படையில் அமைந்த பிரபலமான நம்பிக்கைகள். சகுனம் கெட்டதாக இருந்தால் என்ன செய்வது? இப்போது கேள்வி என்னவென்றால், பூனையின் வருகை ஒரு கெட்ட சகுனத்தை கொடுத்தால் என்ன செய்வது? அதை அடிப்பதோ அல்லது துன்புறுத்துவதோ சரியா? இல்லை, முற்றிலும் இல்லை. இந்து மதத்தில் எந்த உயிரினத்திற்கும் தீங்கு இழைப்பது பாவம் என்று கருதப்படுகிறது. பூனை தானே தேவியின் வடிவம், ஒரு தூதுவர். அது உங்களுக்கு ஒரு கெட்ட சகுனத்தை கொடுத்தாலும் அதில் அதன் தவறு இல்லை. அது தனது கடமையை மட்டுமே செய்கிறது, உங்களை எச்சரிக்கிறது. அதை துன்புறுத்துவதன் மூலம் நீங்கள் இன்னும் அதிக பாவம் செய்வீர்கள், மேலும் உங்கள் துரதிர்ஷ்டத்தை பல மடங்கு அதிகரிப்பீர்கள். சரியான வழி அதன் சிக்னலை புரிந்து கொண்டு அதை நிவர்த்தி செய்வது. பூனையின் வருகை ஒரு எதிர்மறை சக்தி அல்லது பித்ருதோஷத்தின் அறிகுறி என்று நீங்கள் நினைத்தால், முதலில் உங்கள் வீட்டில் தொடர்ந்து பூஜை செய்ய தொடங்குங்கள். காலையிலும் மாலையிலும் நெய் தீபம் ஏற்றவும்.
குங்கிலியம் அல்லது கற்பூரம் காட்டுங்கள். அனுமன் சாலிசா அல்லது துர்கா சப்தசதி பாராயணம் செய்யுங்கள். உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். அமாவாசையன்று முன்னோர்களுக்கு உணவு அளித்து அதை ஒரு விலங்குக்கு, குறிப்பாக நாய் அல்லது காகத்திற்கு கொடுங்கள். பூனைக்கும் பால் அல்லது உணவு கொடுக்கலாம். அவ்வாறு செய்வதால் பித்ருதோஷம் நீங்கும். பண இழப்பு ஏற்படுகிறது என்று நீங்கள் நினைத்தால், வெள்ளிக்கிழமையன்று லக்ஷ்மி தேவியை வழிபட்டு ஒரு சிறுமிக்கு பாயாசம் கொடுங்கள். உங்கள் வீட்டின் பிரதான வாசலை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்கள். சுருக்கமாக, பூனையை குறை சொல்வதற்கு பதிலாக அது கொண்டு வந்த செய்தியை புரிந்து கொண்டு உங்கள் செயல்கள், உங்கள் வீட்டின் ஆற்றல் மற்றும் உங்கள் ஆன்மீக சாதனா ஆகியவற்றை மேம்படுத்த முயற்சிக்கவும்.
பூனை ஒரு கண்ணாடி போன்றது. அது உங்கள் பிம்பத்தை மட்டுமே காட்டுகிறது. படம் மோசமாக இருந்தால் கண்ணாடியை உடைப்பதால் எதுவும் நடக்காது. உங்களையே நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த முழு அண்டமும் ஒருவருக்கொருவர் பேசுகிறது. காற்று பேசுகிறது, தண்ணீர் பேசுகிறது, நெருப்பு பேசுகிறது மற்றும் விலங்குகள் நம் மிக நெருக்கமான தூதுவர்கள். அவற்றின் மொழியை புரிந்து கொள்வதே உண்மையான ஞானம். இயற்கையின் இந்த சிறிய அறிகுறிகளில் நீங்கள் கவனம் செலுத்தத் தொடங்கும்போது உங்கள் வாழ்க்கையைப் பற்றிய உங்கள் பார்வை மாறுகிறது. ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு ஆழமான அர்த்தத்தை காணத் தொடங்குகிறீர்கள். நீங்கள் தனியாக இல்லை. இந்த முழு உலகமும் ஒவ்வொரு கணமும் உங்களை வழிநடத்த தயாராக உள்ளது. எனவே அடுத்த முறை அந்த மர்மமான பூனை உங்கள் வீட்டு வாசலுக்கு வரும்போது பயப்படவோ அல்லது கோபப்படவோ வேண்டாம். ஒரு கணம் நின்று அதன் கண்களை பாருங்கள். அதன் அமைதியான அல்லது அமைதியற்ற நடத்தையை உணருங்கள். அது உங்களிடம் ஏதாவது சொல்லுகிறது. அது உங்களுக்காக ஒரு ஆழமான சொல்லப்படாத செய்தியை கொண்டு வந்துள்ளது. அந்த செய்தியை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். ஏனென்றால் அந்த செய்தி உங்கள் வாழ்க்கையின் மூடிய கதவை திறப்பதற்கான திறவுகோலாக இருக்கலாம். அதே செய்தி வரவிருக்கும் ஒரு புயலிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கான அறிகுறியாகவும் இருக்கலாம். மேலும் அதுவே அதிர்ஷ்டத்தின் வடிவத்தில் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கலாம். வாழ்க்கை மர்மங்கள் நிறைந்தது. இந்த மர்மங்களை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவரே ஞானி என்று அழைக்கப்படுகிறார். இன்றைய இந்த தகவல் உங்கள் மனதிலிருந்த பல சந்தேகங்களை தீர்த்து உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். அறிவே உண்மையான சக்தி. அது அறியாமையின் இருளிலிருந்து நம்மை வெளியேற்றி சத்தியத்தின் ஒளிக்கு இட்டுச் செல்கிறது. எங்கள் இந்த விளக்கப்படிச்சை உங்களுக்கு பிடித்திருந்தால், அதிலிருந்து நீங்கள் புதிதாக ஏதாவது கற்றுக்கொண்டிருந்தால், தயவு செய்து இந்த வீடியோவிற்கு உங்கள் அன்பை காட்டுங்கள். இதை விரும்பவும், லைக் செய்யவும், மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளவும். இதனால் இந்த அறிவு மற்றவர்களையும் சென்றடைய முடியும். ஞானம் ஒரு சக்தி என்ற எங்கள் சேனலின் ஒரு பகுதியாக மாற குழு சீரவும். எதிர்காலத்தில் இது போன்ற அறிவூட்டும் மற்றும் மர்மமான தகவல்கள் முதலில் உங்களை வந்தடைய பெல் ஐகானையும் அழுத்தவும். உங்கள் நேரத்திற்கு மிக்க நன்றி. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கப்பாராக.